எங்கேயும் வந்து டேனியல் பாலாஜி தான் வந்து முரளியோடைய தம்பி, அதர்வாவுடைய சித்தப்பா அப்படின்னு எங்கேயும் போய் சொன்னது கிடையாது. 1997 கமலஹாசன் மருதநாயகன்ற ஒரு படம், ஒரு யூனிட்டுக்கு நீங்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருங்கன்றார் டேனியல் பாலாஜி. கௌதம் மேனனுடைய கண்ணில் படுறாரு. அதுக்கும் காரணம் சீரியல், சித்தி சீரியல் தான். நீங்கள் மருதநாயகத்தில் எப்படி ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தாரோ அவர் பாருங்கள் ஒரு கட்டத்தில் வந்து கமலஹாசனுக்கு வில்லனாக நடிக்கிறார். இதுதான் சினிமா. கிட்டத்தட்ட டேனியல் பாலாஜி ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார், அந்த கேரக்டர் பண்ணிவிட்டு, அந்த அமுதன் கேரக்டர் பண்ணிவிட்டு அதுலேருந்து வெளியே வரதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு. எனக்கு இவனு பார்த்தா இன்னொரு ரகுவரன் தான் இவரை நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். 2019லேயே 18லேயே இடம் வாங்கி ஆவடியில் அந்த கோவிலை வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இல்லை இப்போ இவரை பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்மோக் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. விசாரித்தவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்மோக் பண்ணுவார். அது வெற்றிமாறனே ஒரு கட்டத்தில் நிறுத்திட்டு இவர் வந்து எனக்கு டேனியல் பாலாஜி ஒரு பாலிவுட் ஆர்டிஸ்ட்டுங்க. அவர் ஒரு பிரமாதமாக வர சென்னையில் அப்படி ஒரு கேரக்டர் அப்படி தான் இருப்பாங்க. வந்து ஒரு ரவுடிசத்தை பார்த்துட்டு ஒரு சாமியார் மாதிரி ஆகிட்டு உண்மையாக பார்த்தீங்கன்னா சினிமா அவருக்கான அங்கீகாரம் கொடுக்கல. தமிழ் சினிமா ஆகட்டும், குறிப்பாக தமிழ் சினிமா அவரை பெரிய அளவில் பயன்படுத்திக்கல.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் செய்யார் பாலு சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
சார், தமிழ் சினிமாவில் சமீப காலமாகவே நிறையா திரை பிரபலங்கள், கலைஞர்கள் அவங்களோட இறப்பு அப்படிங்கிறது வந்து எண்ணிக்கை ஜாஸ்தியாகி போயிட்டே தான் இருக்குது. இப்போ சமீபத்தில் லொள்ளு சபா புகழ் சேஷு அவர்களுடைய மரணம், அதுவே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. அந்த ஒரு அதிர்ச்சியிலேருந்து வெளி வர்றதுக்குள்ளேயே இன்றைய தினம் வந்த ஒரு நியூஸ் ஒட்டுமொத்த திரையுலக பிரபலம் அண்டு நம்மளுடைய ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே வந்து மன உருக வச்சது. டேனியல் பாலாஜி அவருடைய இறப்பு பல தரப்புல வந்து நிறைய விமர்சனங்கள் இதெல்லாம் வருது, கருத்துக்கள் தான் வருது. உண்மையில் நடந்தது என்ன? யார் இந்த டேனியல் பாலாஜி?
டேனியல் பாலாஜி நம்ம குறிப்பாக வந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு தெரியும் வந்து ஒரு சீரியல், அது சித்தி, மிக பிரபலமான ஒரு சீரியல். நீங்கள் சித்தி சீரியல் ஒளிபரப்பாத வீடுகளே கிடையாது டிவியில். ஒரு ஏதாவது சந்து உள்ள போய் அந்த டைமில் கிராஸ் பண்ணிங்கன்னா இந்த கண்ணின் மணி கண்ணின் மணின்ற அந்த டைட்டில் சாங் வந்து ஒட்டு மொத்தமாக ஓவர்லப் ஆகும். அப்படி பெரிய ஹிட்டு சீரியல். அதில் டேனியல்னு ஒரு கேரக்டர் பண்ண பாலாஜி தான் பிற்பாடு டேனியல் பாலாஜியாக மாறினார். ஒரு கேரக்டர் தான் அவர் கொண்டு வந்துடுச்சு. டேனியல் பாலாஜி ஒரு புரசவாக்கத்தை சேர்ந்தவர், சென்னை புரசவாக்கத்தை சேர்ந்த ஒரு சென்னை பையன். அவருடைய பூர்வீகம் கர்நாடகாவாக இருக்கலாம். நடிகர் முரளியோடைய சித்தி மகன்.
பட் இன்னை வரைக்குமே அது யாருக்குமே தெரியலையே சார்.
எங்கேயும் வந்து டேனியல் பாலாஜி தான் வந்து முரளியோடைய தம்பி, அதர்வாவுடைய சித்தப்பா அப்படின்னு எங்கேயும் போய் சொன்னது கிடையாது. அந்த பேரை பயன்படுத்தி வாய்ப்பு வாங்கினது கிடையாது.
எங்கேயுமே அது இதுவான இல்லை. இப்போ தான் ஒவ்வொன்றா தெரிய வருது. எனக்கு ஆரம்பத்தில் தெரியும், அது எங்கேயுமே இது பண்ணது கிடையாது. அவர் ஒரு டிப்பிக்கல் மெட்ராஸ் பையன் தான். வந்து இப்போ படித்தது வளர்ந்தது எல்லாம் இங்கே தான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சினிமா ஆர்வம். ஏன்னா வந்து முரளியோடைய தந்தை பெரிய டைரக்டரு, இவங்க எல்லாம் சினிமா ஃபேமிலியாக இருக்குது, நாமளும் சினிமாவுக்குள்ளே போவோம் அப்படின்னு. டேனியல் பாலாஜிக்கு வந்து டைரக்டர் ஆகணுன்ற ஒரு பெரிய ஆசை. அந்த ஆசையினால் தான் அவர் வந்து டிப்ளமோ ஃபிலிம் இன்ஸ்டியூட் தரமணியில் இருக்கிற அரசு திரைப்படக் கல்லூரியில் இயக்குனர் பயிற்சிக்கு சேர்றாரு. படித்து முடிக்கிறாரு. பல இடங்களில் அசிஸ்டன்ட் டைரக்டராக வாய்ப்பு சேர்றாரு. அப்படி ஒன்றும் பெருசாக வாய்ப்பு கிடைக்கல. அப்போது அந்த இது அவருடைய அண்ணன் முரளிக்கிட்ட சொல்லியிருந்தா அவர் படத்துலேயே அவர் சொன்னால் எத்தனையோ டைரக்டர்கிட்ட வாய்ப்பு வாங்கி கொடுத்துருப்பார். எந்த விதத்தில் அந்த பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு தன்னந்தனியாக போராடுறாரு. டேனியல் பாலாஜி எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்பு ஒன்று வருது. அவருடைய 22வது வயசில் 1997 கமலஹாசன் மருதநாயகன்ற ஒரு படம் பூஜை போடுறாரு. இங்கிலாந்து இளவரசியை கூட்டின்னு வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு படம். அந்த படத்திற்கு வந்து அப்போவே அவர், இப்போ தான் நம்ம யூனிட் யூனிட்டாக பிரித்து வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, அப்போவே 3 யூனிட்டு 4 யூனிட்டாக பிரித்து ஒரு யூனிட்டுக்கு நீங்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருங்கன்றார் டேனியல் பாலாஜி. நீங்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜராக பார்த்துக்கின்றார். அந்த படம் கொஞ்சம் சில டெஸ்ட் ஷூட் மாதிரி எடுக்கிறாங்க. அது மாதிரி பிரம்மாண்டமான படம், அதிகப்படியான செலவு, அதுக்கான ஓப்பனிங் மார்க்கெட் இதெல்லாம் இருக்குமான்ட்டு அது அப்படியே கைவிடப்படுகிறது. கைவிடப்படலை. இன்றைக்கும் கமலஹாசன் வந்து மருதநாயகம் எடுத்தே தீருவேன் அப்படின்றதுல உறுதியாக இருக்கார். திரும்பவும் பாலாஜி வெளியே வராரு. வெளியே வந்து அசிஸ்டண்ட்டாக தேட்டராப்பில். அப்போ அவருடைய நண்பர்கள்லாம் சொல்கிறது என்னென்னா, பாலாஜி நீங்கள் வந்து ஒரு ஆக்டிங் ஃபேஸ் உள்ள நபர், நீங்கள் நடிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாமே அப்படின்னு. அதான் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, நான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் முதல்ல நடிகனா உள்ளே போங்க, அதுக்கப்புறம் உங்கள் கனவை வந்து நிறைவேற்றிக்கணும் போது அவருக்கு கிடைக்கிற முதல் படம் வந்து ஏப்ரல் மாதத்தில் எஸ்.எஸ். ஸ்டாலினி டைரக்ஷனில் 2002 வெளிவந்த படம். ஸ்ரீகாந்த், வெங்கட் பிரபுலாம் கூட நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில். ஸ்னேகா இந்த படத்தில் சொல்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் இல்லைனாலும் ஒரு என்ட்ரி கொடுத்தாச்சு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரியான நிறைய வாய்ப்புகள்லாம் வருது. அவருக்கு ஒன்றும் பிடிக்கல. இந்த படத்தை பார்த்துட்டு சித்தி சீரியலுக்கு ஒரு டேனியல்ன்ற ஒரு கேரக்டருக்கு அந்த டைரக்டர் நிறைய பேரை வந்து ஆடிஷன் பண்ணி பார்க்குறாரு. அப்போ இது இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்க்கும்பொழுது இந்த பையன் கரெக்டாக இருப்பார்னு சொல்லி கேட்குறாங்க. சீரியலான்றாரு. இல்லை, இது நீங்கள் சீரியல்னு சாதாரணமாக நினைக்காதீங்க, இது மெகா மெகா சீரியலு, இதனுடைய இட்டு வேறு மாதிரி இருக்கும் அப்படின்றாரு. வேண்டாம் இருப்ப நான் ஒரு 10 எபிசோட் நடிப்பேங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவேன்றாரு. டேரக்டர் சரி ஓகே வாங்கன்றார். ஏன்னா அந்த தோற்றம், அந்த வாய்ஸு இவருக்கு வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அந்த சீரியலுடைய ஒரு 5வது எபிசோட்லேயே ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகிடுறாரு பாலாஜி, ஒரு டேனியல் கேரக்டர். பட்டி தொட்டி எங்கே இதுவாகுது. ஆக்சுவலாக இவர் வந்து முதல்ல டிக் பண்ணது யாருன்னா ராதிகா சரத்குமார் தான்.
இவர் தான் பிரமாதமாக அந்த டேனியல் கேரக்டர் இவர் தான் கரெக்டாக இருப்பாருன்னு சொல்லி இதுவானது. சித்திக்கு அப்புறம் அலைகள்னு ஒரு சீரியல் பண்ணுறாரு, அதுவும் இட்டு. சீரியலாக வாய்ப்பு வந்தோடனே இவர் கொஞ்சம் ஜெர்க்காக வராரு. ஐயோ என்னய்யா சீரியலில் போய் ஒன்றும் தப்பு கிடையாது, இதில் போய் நம்ம மாட்டி நம்ம வந்த கனவு வேறு, நம்ம டைரக்டராக வந்தோம், சினிமாவுக்கு வந்தோம் அப்படின்னு வெளியே வராரு. வெளியே வந்த பிறகு தான் கௌதம் மேனனுடைய கண்ணில் படுறாரு. அதுக்கும் காரணம் சீரியல், சித்தி சீரியல் தான். காக்க காக்க ஒரு அஜித்துக்காக பண்ண கதை அது. அப்புறம் அஜித்துக்கு அப்புறம் அவர் பண்ண முடியாதுன்னு சூர்யாவுக்கு வருது. சூர்யா அதை சரியாக பண்ணுவாரா, அது மாதிரியான விமர்சனம்லாம் இருக்குதுன்னு நான் நந்தா படத்தை பார்த்து தான் இந்த படத்தை கரெக்டாக பண்ணுவார்னு கௌதம் மேனன் ஒரு இன்டர்வியூலாம் சொல்லியிருக்காரு. அப்போ அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய கேரக்டர், அந்த போலீஸ் ஆஃபீஸரான கேரக்டருக்கு டேனியல் பாலாஜி தான் ஓகே பண்ணுறாரு. அந்த படம் தான் டேனியல் பாலாஜியை வெளியே கொண்டு வந்தது. அப்புறமா வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் வருது. ஆனால் ரொம்ப புத்திசாலித்தனமாக என்ன பண்ணுறாரு, நிறைய வாய்ப்புகள் வருது. ஏன்னா சினிமாவை புரிந்த ஒரு நபர், பணம் வந்து ரெண்டாவது பட்சம், நமக்கு தேவை நல்ல கேரக்டர், நல்ல கதை, நல்ல டைரக்டர் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ நிறைய படங்களை ஃபில்டர் பண்ணுறாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சொல்கிறாங்க, நல்ல வாய்ப்பு கொட்டி வருது, இருக்கிற நல்ல காசு சம்பாரிச்சு வேணும்னா இந்த வாய்ப்பு இப்படி வரும், திடீர்னு காணல் நீர் மாதிரி காணாமல் போயிடும், செலக்ட் பண்ணி நடிக்கணும், அதான் ரொம்ப முக்கியம்னு அதே கௌதம் மேனனுடைய வேட்டையாடு விளையாடு படத்தில் நடிக்கிறார். நீங்கள் மருதநாயகத்தில் எப்படி ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தாரோ அவர் பாருங்கள் ஒரு கட்டத்தில் வந்து கமலஹாசனுக்கு வில்லனாக நடிக்கிறார். இதுதான் சினிமா.
கமல்ஹாசன் சினிமாவில் கமல்ஹாசனுடைய படத்தில் ஆஃப் ஸ்க்ரீனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆள் சில வருடங்களுக்கு அப்புறமா அவருடைய ஃபேஸ் ஆஃப் சீனில் நடிக்கிறாரு
படத்தில் ஃபேஸ் ஆஃப் சீனில் நடிக்கிறார். வந்து அந்த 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 கேரக்டரு அமுதன், ஆமாம், அந்த கேரக்டர் தான் பட்டி தொட்டி எங்கே பேசப்படுது.
அமுதன்.
ஏன்னா ஒரு சைக்கோ இப்படி தான் இருப்பானா, ஒருத்தர் இப்படி தான் ஒரு ஒரு குணம் இப்படி தான் இருக்குமான்னு படம் பார்க்குற நமக்கே ஒரு பயத்தை கொண்டு வந்த அந்த கேரக்டருக்கு முழு காரணம் வந்து டேனியல் பாலாஜி தான். கௌதம் மேனனே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட டேனியல் பாலாஜி ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார், அந்த கேரக்டர் பண்ணிவிட்டு, அந்த அமுதன் கேரக்டர் பண்ணிவிட்டு அதுலேருந்து வெளியே வரதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு. ஏன்னா அதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி அதுலேருந்து வரத்துக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. அப்புறம் எனக்கு சீனியர்ஸு, அப்புறம் என் கூட இருந்த சக நண்பர்கள்லாம் சொன்னாங்க, ஒரு கேரக்டர் பண்ணிட்டா வெளியே வந்துடணும்னு. அது ரகுவரனுக்கு அந்த பிரச்சனை இருந்தது. எனக்கு பார்த்தா இன்னொரு ரகுவரன் தான் இவரை நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். உண்மையாகவே ரகுவரன் ஒரு கேரக்டர் ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர் பண்ணிட்டாருன்னா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அவர் 10 நாள் ஆகும். அந்த கேரக்டரை கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பார் அவர். அதுதான் ஒரு நல்ல கலைஞனுக்கான ஒரு விஷயம் அது. அப்புறம் வருது வேட்டையாட விளையாடு, டக்குன்னு மறுபடியும் படங்கள் வள வள வளன்னு வருது. அப்புறம் வந்து மலையாளத்தில் போய் படம் பண்ணுறாரு. குறிப்பாக பகவான் ஒரு படம் மோகன்லால் கூட பண்ணுறாரு. அப்புறம் கூல் டேடின்னு ஒரு படம் மம்முட்டி கூட பண்ணுறாரு. 2-3 படங்கள் பண்ணுறாரு. மலையாளத்தில் நல்ல வரவேற்பு இருக்குது. தெலுங்கில் பண்ணுறாரு, கன்னடத்தில் பண்ணுறாரு, சவுத் இந்தியாவில். திரும்பவும் யாருடைய பார்வை ஒரு மேலே படுதுன்னா வெற்றிமாறன்.
வெற்றிமாறனுடைய அந்த குரூப்பில், அந்த டீமில் ஏறக்குறைய வெற்றிமாறனுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட்னு கூட இவர் சொல்லலாம். பொல்லாதவன் பண்ணுறாரு. நீங்கள் பொல்லாதவன் பாருங்கள், தனுஷ், கிஷோர் இவங்கெல்லாம் ஓவர்டேக் பண்ணி அடித்து தூள் கிளப்பிட்டு இருப்பார்.
அந்த ரவி அப்படிங்கிற கேரக்டர்
ரவின்ற கேரக்டர் அவன் மேலே, அந்த ஹீரோ மேலே ஒரு வன்மை வச்சுக்கிட்டே இருக்கிற அந்த கேரக்டர் வந்து தான் ஈகோவை டச் பண்ணிட்டான் அப்படின்ற. நீங்கள் கிஷோர் கூட ஒரு கட்டத்தில் சொல்லு, சின்ன பையன் அவனை விடுறா அப்படின்னு வரும். அது விடாமல் போகிற அந்த ஏன்னா கதையே வந்து டேனியல் பாலாஜி மேலே தான் ட்ராவல் ஆகும். அது அந்த லைனே வந்து நீங்கள் பொல்லாதவன் பார்த்தீங்கன்னா தனுஷு கிஷோர் தாண்டி டேனியல் பாலாஜி தான் அது முக்கியமான ஆள். டேனியல் பாலாஜி தான் அண்ணன் சொல்கிறாரு, கிஷோர் சொல்கிறாரு, விட்டுறான்னு விட்டுட்டா அந்த படம் அங்கேயே முடிஞ்சு போச்சு. நீ என்ன சொல்கிறது, நான் அவனை விட மாட்டேன், அவனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அவன் ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணுவேன் அப்படின்னு தான் அந்த படத்தினுடைய தொடர்ச்சியே வந்து. அதன் பிறகு டேனியல் பாலாஜியுடைய அந்த நடிப்பு பெரிய அளவில் பேசப்படுது. அது நிறைய பேர், நான் கூட ஒரு தடவை அவரை மீட் பண்ணும்போது என்ன நினச்சேன்னா, முதல்ல வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்ச ஆள் பொழுது இவர், அந்த தோற்றம் அந்த இதுவெல்லாம் இருந்தா கொஞ்சம் இதுவாக இருப்பார் பண்ணணும். பழகின பிறகு தான் தெரியுது. நான் வந்து பெங்களூரில் வந்து ஏதோ ஒரு படப்பிடிப்புக்காக வந்திருந்தார் அவர். எந்த ஏரியாவில்னா நான் ஏரியா கூட சொல்ல மாதிரி HSR லேஅவுட்டுன்ற ஒரு ஏரியாவில் தங்கியிருந்தாப்புல. அப்புறம் அந்த சார் என்ன சார் இங்கே இருக்கிறீங்கன்ட்டு பேசிகிட்டு இருந்தாப்புல. அப்புறம் ஒரு கன்னட படத்துக்கு வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது ரொம்ப அவர் சினிமாவை பேசலை, அங்கே வந்து இலக்கியத்தை பற்றி பேசியிருந்தார். அப்போ தான் தெரிஞ்சது இவருக்கு இன்னொரு முகம் இருக்குன்னு. ஒரு சிறந்த ஒரு படிப்பாளி, ஒரு தேடி பிடிச்சி ஒரு நாவல்களை சிறுகதைகளை படிக்கக்கூடியவர். அப்புறமா தான் இவருடைய இது எங்கே வந்ததுன்னா, வெற்றிமாறனும் அவருடைய நண்பர் இயக்குனர் அஜயன் பாலாவும் சேர்ந்து வளசரவாக்கத்தில் பாலுமகேந்திரா நூலகம்னு ஒரு நூலகம் வச்சுருக்காங்க. தமிழில் ஆக சிறந்த படைப்புகள், சினிமா சம்பந்தமான புத்தகங்கள் எல்லாம் அந்த நூலகத்தில் இருக்குது. அதில் வந்து நீங்கள் உதவி இயக்குனருக்கான டைரக்டர் யூனியனுடைய ஐடி கார்டை காமிச்சிங்கன்னா அந்த நூலகத்தில் போயிட்டு நீங்கள் படிச்சுட்டு இலவசமாக புத்தகம் எடுத்து போய் படிச்சுட்டு வந்து வைக்கலாம். வாடகைக்கு, காசு கிடையாது. அதில் வந்து வாரத்துக்கு ஒரு முறை ஒரு சினிமா பிரபலங்களை கூப்பிட்டுன்னு வந்து இந்த அசிஸ்டன்ட் டைரக்டரு, புதுசாக சினிமாவில் வாய்ப்பு தேடுறவங்களுக்கு ஒரு கிளாஸ் ஒன்று எடுப்பாங்க, இல்லை ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுப்பாங்க. யாரும் இல்லாதப்போ டேனியல் பாலாஜியே போய் ஆர்வமாக அந்த இடத்துக்கே போய் அவர் சொல்லிக் கொடுப்பாரு, ஸ்பீச் கொடுப்பாரு, மோட்டிவேஷன் கொடுப்பாரு. எப்படி நீங்கள் வாய்ப்பு தேடணும், எப்படி நீங்கள் வந்து அதை அப்ரோச் பண்ணணும், உங்கள் திறமையை எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் ஒரு பெரிய மனசு இதெல்லாம் வேணும். இவங்கெல்லாம் யாருக்கு வரும்னா, பணம் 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 மைண்டுக்குள்ளே இருக்காங்கல்ல, அவங்களாம் இது தோணாது. வந்து நாம் வளர்ந்தோம், நம்மளை சார்ந்து நம்ம மாதிரி சாதாரணமாக இருக்கிறவங்களும் சேர்ந்து வளரணுன்ற ஒரு குணம் தான் டேனியல் பாலாஜியை ஒரு உச்சத்துக்கு கொண்டு வந்தது.
கூட இருக்கிறவங்க வளர்க்குறாரு, ஓகே. அது சினிமாவில் மட்டுமே இல்லை, அவருடைய நிஜ வாழ்க்கையிலையும் நிறைய பேத்துக்கு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கே சார்.
இப்போ தான் தெரிஞ்சு அவர் நல்ல வாலிபால் பிளேயராக வந்து, அது குறிப்பாக அந்த வாலிபால் விளையாடக்கூடிய வசதி இல்லாத மாணவர்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்காரு. அந்த ட்ரெஸ் வாங்குறது, அப்புறம் வந்து பால், அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் கிட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஸ்பான்சர் பிடிச்சி கொடுத்துருக்காரு.
இது ஒரு பெரிய மனசு. ஒரு வாலிபர் பிளேயர்னு தெரிய தெரியாது. இதை தாண்டி பெரிய ஆன்மீகவாதி. இது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம் சார்.
வந்து டேனியல் பாலாஜின்னு ஒன்று ஒரு கிறிஸ்துவர்னு நிறைய பேர்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. மதம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அவங்க அம்மாவுடைய ஆசை ஒரு அங்காள பரமேஸ்வரி கோவில் ஒன்று கட்டணும் அப்படின்னு. 2019லேயே 18லேயே இடம் வாங்கி ஆவடியில் அந்த கோவிலை வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. சினிமாவில் விளம்பரத்தில் சம்பாதிக்கக்கூடிய காசு மொத்தத்தையும் நிறைய வந்து அந்த கோவிலுக்காக கட்டுறதுக்கு பயன்படுத்தியிருக்காரு. நீங்கள் பிகில் ஆடியோ லான்ச்சில் கூட சொல்லியிருப்பார் விஜய் வந்து, இவர் ஸ்க்ரீனில் தான் சாவடி அடிப்பார், ஆனால் ஆவடியில் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கார், அவர் நல்லவர் இவர் அப்படின்னார் வந்து. இதுதான் வந்து. ஏன்னா இன்னொரு சம்பவம் ஒன்று நான் கூட பேசியிருக்கிறேன். பைரவா டைரக்டர் பரதன் வந்து இந்த கேரக்டர், அந்த கோட்டை வீரன் கேரக்டருக்கு இவர் தான் முடிவு பண்ணிட்டோன்னே, ஓகே விஜய் சூப்பரான முடிவு, ஓகே சார் அப்படின்ட்டு இந்த மாதிரி டிஸ்கஷன் இருக்கும்போது ஓகே இவரும் ஒத்துக்கிட்டார். சார் நாலுலேருந்து மொட்டை அடிச்சுன்னு வந்துடுங்க அப்படின்னாரு. அப்படியே விஜய் பார்த்துட்டு, ஏங்க சார் அவர் நிறைய படம் பண்ணிகிட்டு இருக்காரு, மொட்டை அடித்தா அந்த படத்துக்கு டிஸ்டர்ப் ஆகிடும், கண்டினியூட்டி போயிடும், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நீங்கள் எப்படியே நடிங்கன்னு உடனே மறுநாள் பார்த்தா மொட்டை அடிச்சுன்னு வந்துட்டார் அவர். விஜய் சொல்லியும் என்னென்னா, சார் ஒரு கேரக்டருக்கு அந்த இது தேவைப்படுது, அதுவும் உங்கள் படம் விஜய் சார் படம், டைரக்டரும் அதை விருப்பப்படுறாரு, டைரக்டருக்கான ஆர்டிஸ்ட் நான். விஜய் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி, என்ன சார் முடி தானே கொஞ்ச நாள் வளர்ந்துட்டு போகுது, அப்புறம் லேட்டாக போய் கூட பண்ணிக்கிறேன் நான், அப்படி ஒன்றும் நெருக்கடியாக எந்த இதுவும் என்னை வந்து அழுத்தலை, படங்கள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் டிலே பண்ணுது, இது எனக்கு முக்கியமான படம். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிகில்லையும் அவரை போட்டிருப்பாங்க, பிகில்லையும் நடிச்சிருப்பார். வந்து பிகில்ல ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு கேரக்டராக இருந்தாலும் கடைசியில் பார்த்தா தன் பையனுக்காக வந்து கோச்சிங்க்கு வந்து நிற்கிற ஒரு மாதிரியான ஒரு பாசிட்டிவான இது, அது விரும்பி தான் கேட்டாராம் வந்து, உங்களை எதிர்த்தே நான் ரொம்ப இதுவாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் பாசிட்டிவாக முடிக்கிற மாதிரி இது பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு இது பண்ணது. ஒவ்வொரு திரைக்கலைஞராக இறந்துக்கிட்டே வரேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அது ஒரு வேதனையான சம்பவங்களாக இருந்தாலும் வந்து அவங்களுடைய இந்த தனிப்பட்ட விஷயம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. இப்போ இவரை பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்மோக் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. விசாரிச்சவரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்மோக் பண்ணுவார். அது வெற்றிமாறனே ஒரு கட்டத்தில் நிறுத்திடு டேனியல் அப்படின்னு சொல்லியிருக்காரு வந்து. ஏன்னா வெற்றிமாறன் இவரை தாண்டி ஒரு நாளைக்கு 120 150 சிகரெட்லாம் நான் பிடிச்சவன் நான். ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார், ஒரு சிகரெட் முடிஞ்சோடனே அதுலேருந்து இன்னொரு சிகரெட்டை பற்ற வைப்பேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து உடல்நிலை கொஞ்சம் இதுவாகிடுச்சு, டாக்டர்ஸ் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்தில் வாரணம் ஆயிரம் படம் பார்த்தேன். படம் பார்த்த பிறகு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி நடுக்கமே வந்துடுச்சு. அன்னிலேருந்து சிகரெட்டை தொடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி இன்றைக்கி வரைக்கும் அதை வந்து கடைபிடிச்சிருக்கேன்னாரு. அதுதான் ஒட்டு மொத்தமாக அந்த சேஷு கூட சொல்லியிருந்தாங்க வந்து, அவருக்கு கூட அந்த சிகரெட் தான் ஒரு பெரிய பாதிப்பாக உண்டாயிருக்குது. நிக்கோடின் அவ்வளோ கொடியது பொழுது வந்து மது சிகரெட் எல்லாம் தேவையில்லாத. ஏன்னா ஒரு நல்ல படைப்பாளிகள் எந்த இடத்துல காணாமல் போயிடுறாங்க பாருங்கள் வந்து.
இதுதான் வேதனையான ஒரு விஷயமா இருக்குது.
அந்த சுய பழக்க வழக்கங்கள் அதுதான் வந்து இன்னும் இறப்புக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் இன்னைக்கு சினிமாவில் அப்படிங்கிறது வந்து இந்த மதுவும் சிகரெட் இதெல்லாமே வந்து ரொம்ப நார்மலைஸ் பண்ணுறாங்களே சார், அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது இங்கே வந்தாலே இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு விமர்சனம்.
இல்லை, அது என்னென்னா, நாம் நீங்கள் சினிமாவில் இவங்க வந்தால் பண்ணியாகணுன்றாங்களா, ஸ்க்ரீனில் சொல்கிறீங்களா?
ஸ்க்ரீன்லேயும் சொல்கிறேன், சினிமாவில் பெரும்பாலும் வந்தாலே அதெல்லாம் நான்
இல்லை, ஸ்க்ரீனில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு குரல் வந்துக்கிட்டு இருக்குது. பெரிய ஹீரோக்கெல்லாம் அதை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி, இல்லை கதை கேட்குது, அதை டிமாண்ட் பண்ணுதுன்னு சொன்னாலும் வந்து அதை பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்கிறது உண்மை வந்து சினிமாவுக்குள்ளே வந்துட்டால் தம் அடிப்பான், தண்ணி அடிப்பான், எல்லா பழக்கமும் வந்துடும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்குது. அதுக்கான ஈஸியான ஒரு வழியும் கூட அங்கே வந்து கிடைக்கும். உங்களுக்கு அந்த இடத்துல வந்து டக்குன்னு ஒரு ஈஸியாக கிடைக்கக்கூடிய. ஆனால் சுய கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? எனக்கு வேணாயா அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணிவிடுவாங்க உங்களுக்கு? வேணாயான்னு ஒரு முறை சொல்லிட்டு அடுத்த முறை கொஞ்சம் ரஃப்பாக சொல்லிட்டீங்க, இதனால் ஒரு பட வாய்ப்பு வருதா போவதா, ஒரு 4-5 நண்பர்கள் போகிறாங்களா, போனால் போய் மாட்டோம். ஏன்னா சினிமாவில் அதே போல் சுய கட்டுப்பாடோடு ஒழுக்கமாக இருக்கக்கூடிய நடிகர்லாம் கூட இருக்காங்க வந்து. அவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்க அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அது மாதிரி வந்து உள்ளே போய் மாட்டி ஒரு பிம்பம் வந்து ஆஹா இது வந்து பொன்முட்டையிடுற வாத்து, நமக்கு புகழோடு சேர்த்து பணமும் கிடைக்கிற ஒரு இடம், நம்மளை நாமளே அழிச்சக்கூடாதுன்னு வெளியே வந்து மாறினவங்களும் உண்டு. அதுதான் ரெண்டு விதமான ஒரு ஞானம் வந்தாகணும். அந்த ஞானம் வந்து அவரவர்கள் கையில் தான் இருக்குது. அது
இவ்வளோ திறமையான ஒரு நடிகர், ஒரு படைப்பாளி இன்னைக்கு நம்ம கூட இல்லை. பட் அவர் இவ்வளோ வருஷமாக இந்த ஃபீல்டில் அவர் சினிமாக்காக அவர் பண்ண அந்த ஒர்க் ஆகட்டும், அவர் ஆக்டிங் ஆகட்டும், சினிமா அவருக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கா சார்?
அருமையான கேள்வி கேட்டீங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா சினிமா அவருக்கான அங்கீகாரம் கொடுக்கல. தமிழ் சினிமா ஆகட்டும், குறிப்பாக தமிழ் சினிமா அவரை பெரிய அளவில் பயன்படுத்திக்கல. சும்மா அவருடைய வாய்ஸை வச்சு இது பண்ணிக்கிட்டு எனக்கு தெரிஞ்சு பயன்படுத்திக்கிட்டு யாருன்னா வெற்றிமாறன் தான். வெற்றிமாறன் கொடுத்த கேரக்டர் நீங்கள் வடசென்னையெல்லாம் வந்து ஒரு பிரமாதமாக வடசென்னையில் அப்படி ஒரு கேரக்டர் அப்படி தான் இருப்பாங்க வந்து. ஒரு ரவுடிசத்தை பார்த்துட்டு ஒரு சாமியார் மாதிரி ஆகிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர்லாம் வந்து அப்படி தான். அது ஒரு ரியலான ஒரு இது வந்து.
ஆமாம் சார், பொல்லாதவன் படத்தில் தம்பி கரெக்டாக நடித்தார், இதில் தம்பிங்கிற ஒரு கேரக்டர்லேயே நடித்தார் வட சென்னையில்.
ஆமாம், தம்பின்ற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருந்தார். உங்களுக்கு சொல்கிறேன், அந்த கேரக்டராக மாறி பண்ணுறது வந்து எனக்கு தெரிஞ்சு சரி, மலையாள படங்களில் படித்தார், கன்னடத்தில் தெலுங்கில் பண்ணியிருந்தார். இவர் வந்து எனக்கு டேனியல் பாலாஜி ஒரு பாலிவுட் ஆர்டிஸ்ட்டுங்க. அவர் ஒரு நானா பட்டேகர் மாதிரி, ஒரு மனோஜ் பரமஹம்சா மாதிரி, அந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு நடிகர் வந்து. அவருக்கு வந்து உண்மையிலேயே வந்து தமிழ் சினிமாவும் பாலிவுட் சினிமாவும் பெரிய அங்கீகாரம் கொடுக்கலன்ட்டு என்னுடைய பெரிய வருத்தம் வந்து உண்மையிலேயே.
சார், இன்னைக்கு அங்கீகாரம் அப்படிங்கிறது அவர் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. பட் அவர் பண்ண ஒவ்வொரு கதாபாத்திரமும் இன்னைக்கு வந்து மக்கள் மனசில் நிற்கிற அளவுக்கு ஒரு கதாபாத்திரமா இருக்குது. இப்படி இருக்கும்போது பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட படம், அதாவது கமல் சார் கூட இன்ட்ரோ ஆயிட்டாங்க, விஜய் சார் கூட பைரவா, பிகில் எல்லாம் நடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் போதும் ஒரு பெரிய ஹீரோஸ் கூட தொடர்ந்து படங்கள், பட வாய்ப்புகள் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் சார்?
இல்லை, அது உண்டு. அது வந்து என்னென்னா, நான் நிறைய முறை கூட சொல்லியிருக்கிறேன். நான் நேரடியாக பார்த்தது. ஒரு பெரிய ஹீரோ, நானும் பேரை சொல்ல விரும்பலை, அவர் நிற்கிறாரு. அவர் பின்னாடி வந்து ஒரு 3 வரிசையில் இளைஞர்கள் நிற்கிறாங்க ஒரு காட்சிக்கு. அவருக்கு பின்னாடி இருக்கிறவரோட அழகாக இருக்கிறாருன்றதுக்காக 3வது ரோவில் தூக்கி போட்டவர். அவர் மானிட்டரை பார்த்துட்டு ஒரு ஷாட் எடுத்துட்டாங்க. மானிட்டரை பார்க்கும்போது இவருக்கு பின்னாடி இருக்கிற வந்து உண்மையாக சூப்பராக இருக்கிறான் அந்த ஹீரோவை தாண்டி. டைரக்டர் காதல் சொல்லி அவர் தூக்கி பின்னாடி போடுங்கன்ட்டார். அதே மாதிரி டேனியல் பாலாஜிக்கும் ஒரு பெரிய ஹீரோ, ஹீரோ பேரை சொல்ல விரும்பலை, அவரும் சொல்லலை. அந்த ஹீரோ ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, ஒரு பெரிய ஹீரோ தமிழில். டைரக்டர் என்ன பண்ணிட்டார், இவர் தான் முடிவு பண்ணி ஒரு வில்லன் ரோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டார். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஹீரோக்கிட்ட ஒப்புதல் வாங்கி தான் ஆகணும். நீங்கள் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு சில ஹீரோக்கள் கேட்பாங்க, இவங்கெல்லாம் யாருங்கன்னு வந்து அவங்ககிட்ட நீ கேட்டு தான் ஆகணும். சரி வில்லன் யாருன்னு இவர் பேரை சொல்லியிருக்காரு. பேரை சொன்னோடனே வேணாம் வேணாம் வேணாம், அவரை அந்த படத்தில் போட வேணாம், நீ என்ன வேணான்னு சுட்டுருங்க நீங்கள் அப்படிங்கிற அதோடு அது ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா தன்னை விட ஓவர்டேக் பண்ணிவிடுவார் இவர்.
அப்போது ஒரு ஹீரோவே வந்து டேனியல் பாலாஜியோட நடிப்பை பார்த்து அவங்க பயப்படுறாங்க.
கண்டிப்பாங்க பயம் உண்டு. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. வந்து நீங்கள் அப்படி பார்த்தா கமலஹாசன் பயந்துருக்கணும். நீங்கள் அதெல்லாம் கமலஹாசன் அதெல்லாம் விட்டுருவார். நீங்கள் விஜய் ஒரு பைரவாலையும் பிகில்லையும் பார்த்து இது பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த ஹீரோவுக்கு எந்த விதத்தில் அது பயம் வந்ததுன்னு தெரியல. வந்து இவர் பண்ணிட்டு போகிறாரு, இவர் அப்ளாஸ் வாங்கிட்டு போகிறாருன்ற ஒரு பயம் அது. ஆனால் அந்த பயம் இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரகுவரன், ஒரு பிரகாஷ்ராஜ், ஒரு பசுபதி, இந்த மாதிரியான நடிகர்லாம் கேரக்டர் ஆர்டிஸ்ட் வில்லன்லாம் நம்ம தமிழ் சினிமா கிடச்சிருக்க மாட்டாங்க.
சார், இன்னை வரைக்கும் சொல்கிறாங்க, அதாவது சமுத்திரக்கனி மாதிரி வந்திருக்க ஒரு ஆர்டிஸ்ட் அதுக்கு வந்திருக்கணும், பட் இன்னைக்கு வராமல் போயிட்டாரு.
உண்மையாங்க வந்து உண்மை. சமுத்திரக்கனி விட்டுருங்க, நான் நானா பட்டேகர் மாதிரி வரக்கூடியவர்னு சொல்லிட்டேன். இதை விட என்ன வேணும்? இந்திய சினிமாவுடைய ஒரு உச்சமாக எனக்கு அப்படி தான் பார்க்க தோணுது. எனக்கு நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரகுவரனுடைய இடத்த வந்து டேனியல் பாலாஜி தான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறாருன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன வந்து இயற்கையும் கடவுளும் சேர்ந்து இப்படி ஒரு சதியை பண்ணிட்டாங்க வந்து உண்மையாகவே.
எப்படியோ சார், ஒரு நடிகர் மறைந்தாலும் அவரோட நடிப்பும் அந்த கலைக்காக அவர் கொடுத்த அந்த உழைப்பும் வந்து என்றைக்குமே மக்கள் மனசுலேருந்து நீங்காது. இந்த ஒரு நேரத்தில் டேனியல் பாலாஜி மற்றும் அவருடைய குடும்பத்துக்கு நம்ம சேனல் சார்பாகவும் ஒரு ஆழ்ந்த இரங்கல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.